விஜய் கிரவுண்டில் இறங்கும் பொழுது இருக்கக்கூடிய ரியாலிட்டி என்பது மாறும், களம் மாறும்னு. ஸோ அதைத்தான் இன்றைக்கி பறைசாற்றிருக்கு. விஜய் அவர்கள் நிச்சயமாக நாளை அரசியல் பேசுவார். வக்பு விஷயத்தை குறித்து விஜய் நிச்சயமாக பேசுவார்னு சொல்லப்படுது. நான் விசாரித்த வரைக்கும் வக்பு விஷயத்திற்காக டிவிக்கு எடுத்த முன்னெடுப்பு அது எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க, அது எவ்வளோ பெரிய மோடி அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. திமுகவை சேர்ந்த வில்சன் அவர்கள் வந்து கூட்டணி பார்த்தீங்களா, யாரோடன்னு எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு பார்த்தீங்களா? மக்களோடு கூட்டணி நான் சொல்கிறேன் இல்லையா, களம் எப்படி மாறுவதற்கான விஷயத்தை கண் முன்னாடி பார்க்கிறீர்கள். கிட்டத்தட்ட அதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த கூட்டணிக்காகவோ உனக்காகவோ இவனுக்காக எவனுக்காகவோ நான் வரல. இவ்வளவு பெரிய கூட்டம் என்பது சாத்தியமா? முதல்ல நீங்கள் திமுக இந்த மாதிரி ஒரு க்ரௌடை ஆர்கனைஸ் பண்ணுறதுங்கன்னா எவ்வளவு பொருட்செலவு, எவ்வளவு பேருக்கு காசு கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், சோறு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்காக ஒரு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி நடத்தணும், புரியுதுங்களா? என்டர்டெயின்மெண்ட்டான பல விஷயங்கள் செய்யணும். இங்கே எதுவுமே இல்லை. விஜய் வரார், அவ்வளோதான் தகவல். இனி திமுக அவர்களுடைய எதிர்காலம் என்பது இரண்ட காலமாகத்தான் போகுமே தவிர அவர்களுக்கான பெரிய அரசியலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு பெரிய வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வந்து மீடியாவை கையில் வச்சுட்டு அதிகாரம் கையில் இருப்பதனால உங்கள் மீது பெரிய பிம்பம் இருப்பது போல் காட்டலாம். பட் ரியாலிட்டின்றது அது கிடையாது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தான்.
இன்று பூத் கமிட்டி மீட்டிங் வந்து கோவையிலே நடக்குது. பெரிய லெவலில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை காயின் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து பேசுவார் அப்படின்ட்டு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் ரொம்ப ஒரு சொச்ச நேரத்திலே வந்து முடிச்சிட்டாரு. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எல்லா கதையும் சொல்லிட்டாக்கா செகண்ட் ஹாஃபில் தேட்டரில் ஆள் இருக்க மாட்டான், புரியுதுங்களா? கிட்டத்தட்ட நான் இப்போது கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்கிறேன், ஏர்போர்ட்டில் விஜய்க்கு கூடிய கூட்டத்தை பார்த்து, நல்லா புரிஞ்சுங்க, ஏர்போர்ட்டில் விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து திமுக மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னாக்கா, இந்த காத்திருந்த முண்டாட்டி நேற்று வந்து கூட்டு போனான்னு சொல்லுவாங்களே, கோவை மண்டலம் எங்களுடைய ஊர் எங்கள் மண்டலம்னு சொல்லிட்டு திமுக அதிமுக பிஜேபி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் தன்வசப்படுத்துகிற மாதிரி 12 ஆண்டுகளுக்கு பிறகு கோயம்புத்தூர் வந்து கிட்டத்தட்ட டோனியோடைய என்ட்ரன்ஸ் வந்து ஸ்டேடியத்துக்குள்ளே வந்தால் உள்ளே வந்தாக்கா வருகைக்கு எவ்வளோ வந்து ஒரு சவுண்ட் இருக்குமோ அதை விட அதிக டெசிபிளோட அரசியல் வரலாற்றில் ஒரு ஏர்போர்ட்லேயே எவ்வளோ பெரிய கூட்டத்தை சம்பிக்க வச்ச கூட்டத்தை இவர்கள் பார்க்கலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதை தொடர்ந்து அதோடு கலைஞ்சு போயிடுவாங்கனாக்கா தொடர்ச்சியாக விஜயோடு அங்கேருந்து இங்கே வந்து அந்த காலேஜுக்கு வந்து சேர்ற வரைக்கும் வழிநெடுக இருந்த கூட்டம், ரோட் ஷோவில் பயங்கரமான கூட்டம். அந்த இது போட்டுட்டு இப்போ கீழே டிவிகே பசங்க இன்னொரு நிகழ்வை எடுத்து போடுறாங்க.
உதயநிதி இதே போல் ரோட் ஷோ ஒரு ஊருக்கு போனார். காரில் நின்றுட்டு கை தூக்கிக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆடி யாருமே மக்கள் இல்லை, தெருக்கல்ல இல்லாமல் பெருசாக யாருமே இல்லை, கண்டுக்கலை. அவன் ஒரு கேமரா ஷாட் ஒரு ஆங்கிளில் வைக்கிறான், அங்கே வந்து ஒரு நாய் மட்டும் வந்து நிற்கிது. அது வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு இது இருக்குது. இது இருக்கிறது தான் சொல்கிறேன், எதுவும் அவங்கள வம்புழுக்கணுன்றதுக்காக சொல்ல. அப்போது அப்படி உதயநிதியை பார்க்கக்கூடிய இந்த ஊருக்குள்ளே இன்றைக்கு விஜய் அவர்கள் வரான்னு சொன்ன உடனே எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தையும் எவ்வளோ பெரிய க்ரௌடையும் மாசாக வந்து ஒரு விஷயத்தை காட்டிருக்குது. விஜய் அவர்களே பிரமிச்சு போயிட்ட அளவுக்கு இந்த கூட்டம் இருக்கணும் பொழுது நம்ம ஆரம்பத்துலேருந்து சொன்னதுதான், விஜய் கிரவுண்டில் இறங்கும் பொழுது இருக்கக்கூடிய ரியாலிட்டி என்பது மாறும், களம் மாறும்னு. ஸோ அதைத்தான் இன்றைக்கி பறைசாற்றிருக்கு. விஜய் அவர்கள் நிச்சயமாக நாளை அரசியல் பேசுவார். இன்றைக்கு அரசியல் பேசாத சூழ்நிலை. ஏன்னா இன்றைக்கி வந்து காஷ்மீர் நடக்கக்கூடிய தாக்குதல், அது மூலமாக இங்கே பிஜேபி எந்த அளவுக்கு வந்து அந்த கட்டமைப்பை தவற விட்டுருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வந்து துபாயில் போய் இருக்கும் பொழுது என்ன சொன்னீங்க, இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கு, நான் உடனடியாக போகிறேன்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி பாதியிலேயே நிப்பாட்டிட்டு வேகமாக வந்துட்டு பீகாரில் குத்த வச்சு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ ஒரு ஓட் பாலிடிக்ஸாக நீங்கள் இதை கொண்டு போகிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய ஒருத்தவன் தீவிரவாதம் துப்பாக்கியை பிடுங்குறான். அந்த அவனுக்கு பிடுங்கக்கூடிய நபரை வந்து அவன் இஸ்லாமியன்றதுக்காக அவன் விட்டுட்டும் போல தீவிரவாதி அவன் வந்து இந்த சையத் என்ற நபரை வந்து சுட்டு கொல்றான். குதிரை ஓட்டக்கூடிய இஸ்லாமிய நபர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னாக்கா பெருவாரியாக பாதிக்கப்பட்ட நபர்களை, குண்டடிப்பட்ட நபர்களை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. அப்போ இந்த இடத்துல தமிழ்நாட்டில் பிஜேபி சார்ந்த நபர்கள் போடக்கூடிய பதிவு என்ன மாதிரி போட்டாங்க தெரியுமா? I am proud to be a ஹிந்துன்னு போட்டாங்க. I am proud to be Indian தான் நீ போட்டுக்கணும். அப்போது என்னதான் இருந்தாலும் பிஜேபி அந்த மதவாதத்தோடைய கையில் எடுத்து இங்கேயும் பிளவாடக்கூடிய ஒரு சூழ்ச்சியையும் மோடி அவர்கள் வந்து இதையும் அரசியலாக வந்து இதையும் ஓட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய விஷயத்தையே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமும், நீங்கள் எல்லையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆட்கள் வந்து இராணுவ வீரர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சிருக்க காரணம் கடந்த ஒரு 4 வருஷமாக ஆள் எடுக்கவே இல்லை இராணுவத்துக்கு. மோடி அவர்கள் என்ன பண்ணிக்கணும் அடுத்துனாக்கா உலக நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பேசி ஒவ்வொரு நாடுடைய ஆதரவை இவர் வாங்கிட்டு, எங்களுக்கு இத்தனை நாடுடைய ஆதரவு இருக்குது, எங்களை தொட்டால் நாளைக்கு சீனாவே பாகிஸ்தானுக்கு துணையாக வந்தாலும் உங்களை கபலீகரம் செய்வதற்காக இவ்வளவு நாடுகள் எங்களுக்கு துணையாக இருக்குன்னு சொல்லி அவர்களை நீங்கள் எச்சரிச்சிருக்கணும். ரெண்டையுமே செய்யலை, புரியுதுங்களா? அப்போது இதை செய்யாமல் ரொம்ப அமைதியாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டு எலெக்ஷனுக்காக அங்கே உட்காந்துட்டு கை குலுக்கி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுன்றது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிகழ்வுன்னு பார்க்கப்படுது இல்லையா?
இந்த பத்தி தான் நாளையோட ஸ்பீச் இருக்குமா?
நிச்சயமாக இது குறித்து பேசாமல் கடந்து போவதற்கான வாய்ப்பு கிடையாது. இது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதை மட்டும் இல்லாமல் வக்பு விஷயத்தை குறித்து விஜய் நிச்சயமாக பேசுவார்னு சொல்லப்படுது. நான் விசாரித்த வரைக்கும் வக்பு விஷயத்திற்காக டிவிக்கே எடுத்த முன்னெடுப்பு அது எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க, அது எவ்வளோ பெரிய மோடி அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. திமுகவை சேர்ந்த வில்சன் அவர்கள் வந்து கோர்ட்டுக்குள்ளே பெருசாக ஒன்றுமே செய்யாமல் திமுக ஏதோ செஞ்சது போல் காட்டிட்டு, ஏன் திமுக வக்பு விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா ஏன் கொண்டாட்டம் பண்ணலை, ஏன் அது பெருசாக பேசும் பொருளாக மாற்ற ஒன்றுமே பண்ணலை. ஸோ இதையும் நிச்சயமாக பேசுவார். இங்கே களம் டிவிகே வைசஸ் டிஎம்கே, இந்த பக்கம் அதிமுக கூட வந்து பிஜேபி போயிட்டு அந்த ஒரு அலையன்ஸ் வந்தனால எங்களுக்கு நீங்கள் ஒரு கன்சிடர் கிடையாது. ஏன்னா வானதி சீனிவாசன் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க, கரெக்டுங்களா? அங்கே வந்து எஸ்பி வேலுமணி அவங்களுடைய கோட்டையாக இருக்குது. இந்த ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சிருக்காங்க. அந்த ஊருக்குள்ளே செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. இவ்வளோ பேர் இருந்தோம். ஏர்போர்ட்டில் இது வரைக்கும் இப்படி ஒரு காட்சி நீங்கள் பார்த்ததில்லை. 80s 90s நீங்கள் வந்து எம்ஜிஆரை பார்த்த நபர்களுக்கு இன்றைக்கு வந்து அது உங்களுக்கு வந்து அவங்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கு நாங்கள் பார்த்த க்ரௌடு வேறு, இன்றைக்கி இளைஞர்கள் மட்டும் கிடையாது, மகளிர்களும் பெண்களும் பெருவாரியாக அந்த க்ரௌடில் கலந்துக்கிட்ட விஷயமா இருக்குல்ல. இது பெரிய ஒரு அரசியல் மாற்றமாக பார்க்கப்படுகிறது. நம்மொழுது நிச்சயமாக இதில் எல்லாத்தையும் குறித்து நிச்சயமாக அவர் பேசுவார்.
இன்னைக்கு விஜய் அவர்கள் கம்மியாக பேசின அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு கூட்டணி ஃபார்ம் ஆகாததுனால தான் விஜய் வந்து டல்லாக இருக்காரு, அதனால தான் ஒரு சொற்ப நேரத்தில் வந்து பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு சில கருத்துக்கள் சொல்லப்படுது. அந்த கருத்துக்கள் எப்படி வேலிடான கருத்துக்கள்னு ஏற்றுக்கலாமா?
கூட்டணி பார்த்தீங்களா, யாரோடன்னு எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு பார்த்தீங்களா? மக்களோடு கூட்டணி. நான் சொல்கிறேன் இல்லையா, களம் எப்படி மாறுவதற்கான விஷயத்தை கண் முன்னாடி பார்க்கிறீர்கள். கிட்டத்தட்ட அதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த கூட்டணிக்காகவோ உனக்காகவோ இவனுக்காக எவனுக்காகவும் நான் வரல. நான் ஏன் உள்ளே வந்தாலும் என் மக்களுக்காக வந்தேன். நான் வந்ததுனால என் மக்கள் என்னை தேடி எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு பாருங்கன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மோடியோ அமித்ஷாவோ அண்ணாமலையோ யார் வந்தாலும் சரி, எவ்வளோ பேர் வந்ததுக்கும் இருந்த க்ரௌடுக்கும் ஒன்றுமே இல்லை. அவர் நிகழ்வுக்கு போகிறாரு ஏர்போர்ட்டில், அவ்வளோதான். யாரும் ஏர்போர்ட்டுக்கு வாங்க வரவேறுங்கெல்லாம் சொல்லவே கிடையாது. எல்லாம் அங்கே வாங்கன்னு சொல்லியாச்சு, ஸ்பாட்டுக்கு காலேஜுக்கு வாங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் எவ்வளவு பேரன்பு கொண்டு நேசித்து வந்து நின்னான ஒரு விஷயம் இருக்குல்ல, விஜயே ஒரு நிமிஷம் சம்பிச்சு போயிட்டார், இது என்ன இது அப்படின்ட்டு. இந்த க்ரௌடு இந்த ஏறினது, இந்த க்ரௌடு, அந்த அவங்க கொடுத்த சவுண்டு, அதில் ஏற்பட்ட டெசிபிள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல்.
அந்த கேரவன் மேலே ஏறினது.
ஏர்போர்ட் அத்தாரிட்டி சொல்கிறாங்க, நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக கோயம்புத்தூரை இப்படி பார்த்ததில்லை. நல்லா புரிஞ்சுங்க, அதிமுக பிஜேபி அலையன்ஸில் இருக்க திமுக வந்து அவங்களும் கொங்கை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ 3 பேருடைய கோட்டையை ஒரு தனி மனுஷன் போய் உடைச்சிட்டு வராருனாக்கா கோயம்புத்தூருக்கே இந்த நிலைமைனாக்கா அதுக்கப்புறம் இருக்க பிற மாவட்டங்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன், அங்கெல்லாம் சுக்கு சுக்கா சிதற அடிச்சிருவாப்புல. ஏன்னாக்கா நீங்கள் வந்து <clears throat> இது எப்படி பார்க்கப்பட்டதுன்னா, இது கோவையா விக்கிரவாண்டி மாநாடான்னு பார்க்கப்பட்டுச்சு.
இப்போ நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கல்ல, ஏர்போர்ட்டில் கூறின கூட்டம் வந்து திமுக வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் அவர்கள் பேசும்போது கூட குறிப்பிட்டு சொன்ன ஒரு வார்த்தையை வந்து கூடியிருக்க கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது பூத் கமிட்டி மீட்டிங் மாதிரி வந்து தெரில, வேற ஏதோ பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி வந்து இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இப்போ கோவையில் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 8000லேருந்து 10,000 பேர் கூடியிருக்க கூட்டமும் ஏர்போர்ட் விட்டுருவோமே, இப்போ இந்த 8000 பேர் 10,000 பேர் கூட்டமும் திமுகவை மேலும் மேலும் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் உள்ளே உள்ள கூட்டத்தை பார்த்தீங்க, வெளியே உள்ள கூட்டத்தை பார்க்கல.
ஓ, வெளியில வேறயா?
1,00,000 பேர் வரைக்கும் மொத்தமாக அவங்க வந்து நின்றுட்டு இருக்கிறான் பொழுது, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதி, அவ்வளோ பேர் வெளியே நிற்கிறான் பொழுது, இது எதை பறைசாட்டுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
புதுசாக ஒரு ஆள் உள்ளே வந்திருக்கிறாரு, இப்போ தான் வந்து கட்டமைப்பெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கிறாரு, பெரிய லெவலில் இன்னும் ஃபுல் ஃப்ளெஷ்டாக முடிக்கலை, வெறும் ஒரு 4-5 நிகழ்வு தான் நடத்திருக்கிறாருன்னு சொல்ல ஒரு நபர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் என்பது சாத்தியமா? முதல்ல நீங்கள் திமுக இந்த மாதிரி ஒரு க்ரௌடை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குன்னா எவ்வளவு பொருட்செலவு, எவ்வளவு பேருக்கு காசு கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், சோறு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்காக ஒரு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி நடத்தணும், புரியுதுங்களா? என்டர்டெயின்மெண்ட்டான பல விஷயங்கள் செய்யணும். இங்கே எதுவுமே இல்லை. விஜய் வரார், அவ்வளோதான் தகவல். வந்தான்ல, இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி, இதுதான் சேஞ்ச் ஓவர். அரசியலில் இந்த மாற்றத்தை தான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஏன்னா இப்படி ஒரு நபர் வரணும், இந்த நபரை நம்ம தூக்கி கொண்டாடணும், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே உனக்கு என்ன வேலை? திமுகக்கோ பிஜேபிக்கோ இங்கே என்ன வேலைன்னு ஒரு விஷயம் ஆயிடுச்சுல. அதான் சொல்கிறேன், நீங்கள் கிரவுண்டில் இன்னும் விஜயோட பிளான் ஸ்ட்ரக்சர்லாம் கேட்டிங்கனாக்கா இன்னும் பிரமிப்பாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டமாக 5 மண்டல மாநாட்டை தாண்டி சுற்றுப்பயணம், அதற்கான விஷயம், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, அதில் வந்து மக்கள்கிட்ட அவர் சொல்லக்கூடிய பேச்சு, இது எல்லாமே டிசம்பருக்குள்ளே நீங்கள் வரும்பொழுது கிரவுண்ட் ரியாலிட்டியை மாற்றி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இன்றைக்கி ஆட்டம் போடக்கூடிய திமுகவுடைய மிக முக்கியமான அமைச்சர் பெருமக்கள் எல்லாமே எலெக்ஷனை சந்திப்பதற்கு they are அன்ஃபிட்னு சர்டிஃபிகேட் வந்துடும் கோர்ட்லேருந்து. You are unfit, நீங்கள் குற்றவாளி என்று வரும்பொழுது உங்களால் வந்து அதை சந்திக்கவே முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரே நேரத்தில் எப்படிப்பட்ட அடி தெரியுமா அது திமுகவிற்கு. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர் கோட்டைன்னு சொல்லியிருந்த நபரை பதவியை பிடுங்குறாங்க, கரெக்டுங்களா? உனக்கு ஜெயிலா பெயிலா அமைச்சர் பதவியான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகு வழி இல்லாமல் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் கனத்த இதயத்தோடு வந்து ரிசைன் பண்ண வைக்கிறாரு. அது ஒரே நேரத்தில் இந்த பக்கம் விஜய் உள்ளே வந்து அடிக்கிறாரு. எவ்வளோ பெரிய அடி பாருங்க திமுகவுக்கு. இனி திமுகவுடைய எதிர்காலம் என்பது இரண்ட காலமாகத்தான் போகுமே தவிர அவர்களுக்கான பெரிய அரசியலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு பெரிய வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வந்து மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு அதிகாரம் கையில் இருப்பதனால உங்கள் மீது பெரிய பிம்பம் இருப்பது போல் காட்டலாம். பட் இதுக்கு ரியாலிட்டின்றது அது கிடையாது. உதயநிதி போகும்பொழுது ஒருத்தரும் இல்லாததுக்கும் விஜய் ஒரு ஆள் வந்து வாங்கன்னு சொல்லாமல் போனதுக்கு இன்றைக்கு வந்து ஊரே சம்பிச்சு போகிற அளவுக்கு க்ரௌடு கொண்டதுக்குமான வித்தியாசம். நாளைக்கு விஜய் நாளைக்கு பரந்தூருக்காகவோ ஒரு விஷயத்திற்காகவோ நான் வருகிறேன், நீங்களும் வாருங்கள், இது வரைக்கும் வாருங்கள்னு எங்கேயுமே சொல்லலை. மாநாட்டுக்கு மட்டும் தான் சொன்னார். அதுக்கு அது வேற மாதிரி ஆகிப்போச்சுன்னு வச்சுங்க க்ரௌடு. இதுக்கு நான் இது போல் இந்த மக்களுக்காக போராட்ட களத்தை முன்னெடுக்க நான் வருகிறேன், நீங்கள் வாருங்கன்னு ஒரு அழைப்பு விட்டார்னா அப்போ வரும்னு ஒரு க்ரௌடு, அப்போ தான் சம்பிச்சு போகணும். நான் தான் சொன்னேன்ல, Vijay is most dangerous than any other party to defeat டிஎம்கேன்னு சொன்னேன். அந்த ஹீட்டை இன்றைக்கி உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு திமுக மட்டும் இல்லை, அதிமுக பிஜேபி இன்றைக்கு வந்து உணர ஆரம்பிச்சு விட்டது. உள்ளபடி எடப்பாடி அவர்கள் இது குறித்து வருத்தப்பட்டிருப்பார். அவசரப்பட்டு இவ்வளோ சீக்கிரம் நம்ம போயிருக்கக்கூடாது பிஜேபின்றதை அந்த முடிவை யோசிப்பார்கள். பல கட்சிகள் யாரோட போலான்னு ஒரு நெருக்கத்திலே ஒரு குழப்பத்தில் இருக்காங்கல்ல, கூடிய சீக்கிரம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க.
இன்னைக்கு பேசும்போது விஜய் சார் வந்து பேசின ஒரு விஷயம் வந்து, நான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பொய் சொல்லிட்டு ஆட்சியை பிடிச்சிட்டு வந்துட்டு அந்த கதையெல்லாம் நான் பேச விரும்பலை, நம்ம என்ன பண்ண போகிறோமோ அந்த கதையை மட்டும் பேசுவோம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். பட் இந்த ஸ்பீச்செல்லாம் பார்க்கும்போது காலையில் aadhav arjuna அவர்கள் வந்து ஒரு சின்ன ப்ரெஸ் மீட்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டிலே மூன்றாவதாக பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய ஒரு கட்சினா அது டிவிகே தான் அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு தேர்தல் வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்?
இது வரைக்கும் புழுவினிப்பெல்லாம் இருந்தாங்க. இந்த புழுவு நீங்கள் சொன்ன கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, இவர்களுக்கு நீங்கள் இடம் கிடையாது. நாங்கள் கிரவுண்டில் உள்ள ரியாலிட்டியை பற்றி பேச போகிறோம். திமுக அதிமுக அது வரைக்கும் தமிழகத்தில் செய்து வைத்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்னன்றதை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக மதுரையில் கைது பண்ண ஒரு 2 பேர் கஞ்சா வழக்கில் கைது பண்ணுறாங்க. நீதிபதியை வெளியில் வந்து கொல்லுவேன்னு மிரட்டுறான். ஸோ இளைஞர்களை எவ்வளவு வழிகடக்கூடிய விஷயத்தில் வந்து இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு போய் நிப்பாட்டிருக்காங்கன்னு ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. மாசு அவர்கள் 6 மாதத்தில் 25,000 நபர்களுக்கு HIV தொற்று இருக்குன்னு உறுதிப்படுத்துகிறாங்க. அது எவ்வளோ பெரிய மோசமான நிகழ்வு தெரியுமா? முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்களா போதையினால், அதனால் அதிகமான பரவல் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லும் பொழுது நாடை எப்படி சீர்கெடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கிரவுண்டில் இது எல்லாத்தையும் பேசும்பொழுது எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படும் தெரியுமா? நீங்கள் சமூகத்தை கெடுத்து வச்சிருக்கிறீங்க. இந்த சமூகம் கெடுத்து வச்சிருக்கிறது அந்த சமூக மாற்றத்திற்காக தான் உள்ள வரும். இதுலேயும் எந்த சமூகம் ஒரு பக்கம் கெட்டிருக்கோ அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் இந்த பக்கம் பெருவாரியாக கெட்டு போகாமல் விஜயை நோக்கி வந்திருக்கிறாங்க. நம்மளும் ரெண்டுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? இங்கே ஒரு சமூகத்தை, இளைஞர் சமூகத்தை திமுக கெடுத்து வைத்திருக்கிறது. அந்த இளைஞர் சமூகத்தை அரசியல் படுத்துகிறது டிவிகே. ரெண்டுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? எதை பெற்றோர்கள் விரும்புவார்கள்? எந்த கட்சிக்கு போகிறத பெற்றோர்கள் விரும்புவாங்க? இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே போய் நாசமாக போய் அனுதாபியா மாதிரி ஞானசேகரன் போல இருந்து ஜாஃபர் சாதிக் போல வருவதையா, அரசியல் பழகி ஒரு தெளிவோடு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் அதிகாரத்தை நோக்கி சாமானியனை கொண்டு போய் உட்கார வைக்கக்கூடிய டிவிகேவையா? பெற்றோர்கள் சாய்ஸ் எதுவாக இருக்கும்? ஆப்வியஸ்லி டிவிகே. இந்த மாற்றத்தை தான் நிகழ்த்த போகிறாரு. 2026 நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு அரசியல் களமாக நிச்சயமாக இருக்கும்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.